ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் ஒரு நபி தோழரை அழைத்து சொன்னார், இன்றைக்கு 2500 நன்மை உங்களுக்கு வேண்டுமா, 2500 தீமை உங்களுடைய வாழ்விலிருந்து களைய வேண்டுமா என்றார்கள். 2500 நன்மை உங்களுக்கு ஒரே நாளில் கிடைக்கின்ற வழியை நான் சொல்லித் தரவா வேண்டுமா, 2500 தீமைகள் உங்களுடைய வாழ்விலிருந்து ஒரு நாளைக்கு களையப்பட வேண்டுமா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். ஆமாம் யா ரசூலல்லாஹ். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதிலை பாருங்கள். எவ்வளவு சாதாரணமான நன்மைகளை அதிகம் அதிகம் பெற்றுத் தருகிற வழிமுறையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார் பாருங்கள். ஒரு நேர தொழுகை முடிந்த உடனே ஃபஜ்ர், லோஹர், அஸர், மக்ரிப், இஷா 5 நேர தொழுகை. ஒவ்வொரு நேர தொழுகையிலும் சுப்ஹானல்லாஹ் 10 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 10 முறை, அல்லாஹு அக்பர் 10 முறை. அப்ப ஒரு நேர தொழுகைக்கு 30 முறை தஸ்பீஹ் நீங்கள் சொன்னீர்கள். அப்ப 5 நேரத்திற்கு எவ்வளவு? 30 இன்டு 5 150 முறை.
Islamic reminder.
இரவில் நீங்கள் தூங்கச் செல்கிறீர்கள். இரவில் தூங்கச் செல்லும் பொழுது சுபஹானல்லாஹ் 33 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 33 முறை, அல்லாஹு அக்பர் 33 முறை, லா இலாஹ இல்லல்லாஹ் ஒரே ஒரு முறை. அப்ப 100 ஆயிற்று. பகல் முழுக்க தொழுகைக்கு பிறகு.